அடைக்குது, தண்ணீர் கொடுங்க, விமானத்துல கெஞ்சின Mynaa Nandhini. கொடுமையின் உச்சம் என்னன்றது இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கணவருக்கு தொண்டையில அடைக்குது, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க அப்படின்னு மைனா கேட்டிருக்காங்க. விமானத்துல அவங்களுக்கு அது ப்ராப்பரா பண்ணவே இல்லையாம். அதாவது பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பான சரவணா மீனாட்சி சீரியல், அந்த சீரியல் மூலமா பட்டி தொட்டி எங்குமே மைனான்ற பெயர்னால அழைக்கப்பட்டவங்க தான் நந்தினி. இவங்கள பத்தி சொல்லணும்னா இந்த சீரியல்ல அவங்களுடைய கதாபாத்திரம் நடிச்சு நிறைய பிரபலமும் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பெயருக்கு முன்னால அந்த மைனான்ற பெயரை அடைமொழியா வச்சுக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு அப்படிதான் அவங்களுக்கு தெரியும். சின்னத்திரைக்கு அப்புறமா இயக்குனர் பாண்டியராஜ் இயக்கத்துல வம்சம் படத்துல காமெடி வேடத்துல இவங்க நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதாவது அவங்க வெள்ளித்திரையின் பக்கம் கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கும் மேல கேடி பில்லா, கிண்ணாடி ரங்கா, நம்ம வீட்டு மாப்பிள்ளை மாதிரியான நிறைய தொடர்கள்ல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில பிக் பாஸ் சீசன் 6ல கூட போட்டியாளர்ல ஒருத்தரா கலந்துக்கிட்டாங்க. இப்ப மைனாவை பத்தி சொல்லணும்னா யூடியூப் சேனல் ஒண்ணுல பதிவுகள்லாம் வந்திருக்கு. அதுல பல சாதனைகளை செய்த Mynaa Nandhini வெள்ளித்திரையில சில படங்கள்ல நடிச்சுட்டு அதுக்கப்புறமா சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நபர். அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா என்ன பிரச்சனை அவங்க லைஃப்ல நடந்திருக்குன்னா, ஏர் ஏசியா அப்படின்னு சொல்லக்கூடிய விமான நிறுவனத்துல பயணம் செஞ்சிருக்காங்க. பயணம் செஞ்சதெல்லாம் சரிதான். என்ன இருக்குன்னா அவங்களுக்கு ஏதோ தொண்டை அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆயிருக்காமா மைனாவோட வீட்டுக்காரருக்கு. ஸோ தண்ணி கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு நீங்க ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணா மட்டும்தான் அந்த ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமும் அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இந்த வசதி வேற யாருக்கும் கிடையாதுங்க. திருப்பி திருப்பி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அதுக்கு விமான பணிப்பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெருசா கண்டுக்காத மாதிரி நகர்ந்து போயிருக்காங்களாம். இது சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு காணொலியே வெளியிட்டிருக்காங்க. அது இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்தடையும். நன்றி.